வணக்கம், உங்கள் மாயன் செந்தில்குமார். இன்றைய பதிவு மிக முக்கியம். ஆன்மீக சிந்தனையோடு ஆடி வெள்ளி அற்புதமான ஒரு தீர்த்தத்தை பற்றி பார்க்க போகிறோம். ஆடி வெள்ளி வேப்பலை தீர்த்தம். எத்தனையோ துஷ்ட சக்திகள் வீட்டில் இருக்கும், எத்தனையோ நல்ல சக்திகள் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு வந்து வர வேண்டியது இருக்கும். அந்த துஷ்ட சக்திகள் வர வேண்டிய நல்ல விஷயங்களை தடுத்து நிறுத்தியிருக்கும். தீர்த்தம் என்பதில் என்ன? புனிதத்தின் சக்தியாக வேப்பிலை. அதனால தான் வேப்பிலை தீர்த்தம்னு சொன்னேன். எவ்வளோ எத்தனையோ பெரிய வியாதிகளை இந்த வேப்பிலை தீர்த்திருக்கிறது. ஏதாவது ஒரு வியாதி வந்துருச்சுனாக்கா வேப்பிலை அடித்தோன்னா அது ஒரு மூட நம்பிக்கைம்பாங்க. வேப்பிலை அடித்தல் என்பது மிகப்பெரிய வைத்திய முறை, ஹீலிங் செக்ஷன். மயில் இறகாலை விசிறி விட்டால் ஹீலிங் செக்ஷன். அந்த காலத்துல எல்லாம் மயில் இறகுல அவ்வளோ பெரிய எலக்ட்ரோ மேக்னெட்டிக் வருது. அதேமாதிரி வேப்பிலை இலையில எலக்ட்ரோ மேக்னெட்டிக் ஃபீல்டோடு சேர்த்து மகத்துவமும் மகத்துவமும் சேர்ந்து உள்ளே போகுது. அதனால தான் வேப்பிலை அடித்தல் என்பது அந்த காலத்தில் பேய் ஓட்டுறதுக்கு மட்டும் கிடையாது, வியாதியையும் ஓட்டிருக்கிறார்கள். கிருமி நாசினி. அந்த காற்று பட்டு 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 நம்ம உள்ளுக்குள்ளே அக்குபஞ்சர் எப்படி போகுமோ அதேமாதிரி எலக்ட்ரோ மேக்னெட்டிக் உள்ளே போய் வியாதிகளை தீர்த்திருக்கு. அதேமாதிரி தான் வேப்பிலை தீர்த்தம். அம்மாலாம் போட்டுச்சுன்னா எதுக்காக தண்ணி சன்லைட்டில் வச்சு தண்ணியில் வச்சு வேப்பிலை உள்ளே போடுறாங்க? அது மகா மகா தீர்த்தம், சக்தியின் ரூபமாக தீர்த்தம். அதனால தான் இந்த ஆடி வெள்ளியில் நம்ம வந்து ஒரு மிகப்பெரிய சக்திகளை நம்ம எப்போதும் போல சாமிக்கு கும்பிட்றோம். அதெல்லாம் சாமியெல்லாம் கும்பிட்டு நல்லா படைச்சிட்டு இந்த தீர்த்தத்தை ரெடி பண்ணுறோம் பார்த்தீங்களா? இங்கே தான் அது புதுசு. நல்ல ஒரு கலசத்து சொம்பு மாதிரி எடுத்துக்கலாம், இல்லைன்னா ஒரு பக்கெட் எடுத்துக்கலாம். அதேமாதிரி தண்ணியை சுத்தமாக வச்சுக்கோங்க. அதில் பன்னீர் சேர்த்துக்கோங்க. முக்கியமாக பன்னீர் சேர்த்துக்கிட்டு வேப்பிலையை உள்ளே போட்டுட்டு நல்லா மூடி வச்சுருங்க. ஏர் டைட்டில் மூடணும். அதான் எல்லாம் சில பேர் என்ன பண்ணுவாங்க, ஓப்பனில் விட்டுருவாங்க. இந்த தீர்த்தத்துக்கு ஏர் டைட்டில் ஒன் ஹவர். அப்போ தான் அது என்னாகும், வேப்பிலையில் இருக்கக்கூடிய சக்திகள் எல்லாம் தண்ணியில் கசைந்து போகும். அதுக்கப்புறம் ஒன் ஹவர் கழிச்சு திறந்து சன்லைட்டில் வச்சிடணும். ஒன் ஹவர் சன்லைட்டில் விட்டமின் டியோட ஆதிசக்தியும் சீறி இறங்கும். அங்கே தான் முக்கியம், ஆதிசக்தி சீறி இறங்கும். அந்த தண்ணியை வீட்டில் இருக்கவங்க தலையில் தெளித்தோம்னா பீடை நிவர்த்தியாகும், தடங்கல்கள் நிவர்த்தியாகும். வீட்டில் தெளித்தா வீடே சுபட்சமாகும். அந்த தீர்த்தத்திற்கு சக்தியானவள் மயங்கி நிற்பாள். ஒன் ஹவர் சன்லைட்டில் வச்சுட்டு அதுக்கப்புறம் வீட்டுக்குள்ளே எடுத்துகிட்டு வந்தீங்கன்னா அது ஒரு மிகப்பெரிய மருந்து ப்ராசஸ். அதை கண்டிப்பாக குடிக்கலாம். அதனால தான் சொன்னேன், பன்னீர் பன்னீர் சேர்க்கும் பொழுது அதை நல்ல பன்னீராக சேர்த்துக்கோங்க. கெமிக்கலாக அந்த ஸ்மெல்லாம் இருக்கலாம், அந்த பன்னீராக இருந்துச்சுன்னா தயவுசெய்து வாங்க வேணாம். இல்லையா உங்களுக்கு அது வேணான்னு கேட்டிங்கன்னா ரோஜா இதழ்களை வாங்கி உள்ளே போட்டுருங்க. பன்னீர் ரோஜா இருக்கு இல்லையா, அந்த இதழ்களை உள்ளே போட்டாலே போதும். உங்களுக்கு இந்த இந்த பன்னீர் வந்து எனக்கு சரியில்லை, இது கெமிக்கல் நினச்சிக்கிட்டிங்கன்னா நம்ம வந்து பன்னீர் ரோஜா உள்ளே போட்டுடலாம். இல்லை எனக்கு எதுவுமே கிடைக்கலன்னா வெறும் தண்ணியாகவே விட்டுருங்க. பன்னீர் என்பது ஒரு சாஸ்திரத்துக்கு உள்ளே ஊற்ற வேண்டிய ஒரு விஷயம். கிடைக்கல அது கெமிக்கல்னா, ஏன்னா அந்த தண்ணியை நம்ம குடிக்க போகிறோம். எப்போது ஆடி வெள்ளியில் மகா தீர்த்தமாக வேப்பிலை தீர்த்தத்தை நம்ம குடிக்க போகிறோம், தெளிக்க போகிறோம். தெளிக்கிறதுக்கு நம்ம பன்னீர் யூஸ் பண்ணலாம். குடிக்கும் பொழுது சுத்தமாக இருக்கணும் இல்லையா? இல்லைன்னா பன்னீர் ரோஜா போட்டுக்கோங்க. ரோஜா இல்லையா அப்படியே விட்டுட்டு வெறும் தண்ணீர், சுத்தமான தண்ணீரில் நம்ம வேப்பிலையை மட்டும்தான் போடுறோம். வேப்பிலை இருக்கலாம், வேப்பிலை கொட்டை இருக்கலாம், பழம் இருக்கலாம், பூ இருக்கலாம், எது வேணாலும் உள்ளே போடலாம். அது அத்தனையுமே மகா மருத்துவம்.
மிருத்துவ சஞ்சீவிக்கு ஈக்குவல் இந்த தீர்த்தம். மற்ற நாள்லையும் செய்யலாம். இன்றைக்கி இந்த ஆடி வெள்ளியில் சக்தி அதிகம். அதனால தான் இதை அழகாக வச்சுட்டு விட்டமின் டியோடு அழகாக இறக்கிட்டு வீட்டில் இருக்கவங்களுக்கு ஒவ்வொரு டம்ளர், அதாவது நீங்கள் சன்லைட்டில் ஒன் ஹவர் இருக்கணும், அடைச்சி வச்சு ஒன் ஹவர் இருக்கணும். அதான் ஒரு வேளை சன்லைட் அன்றைக்கி இல்லை சார் என்ன பண்ணுறது, ஒன்றும் இல்லை, நீங்கள் அழகாக நீங்கள் அடைச்சி வச்சதே போதும். சன்லைட் இருந்தால் சன்லைட்லேயும் சேர்த்து வச்சுக்கோங்க, சரிங்களா? ஆக இந்த தீர்த்தம் மகா மகா சக்தின்னு சொல்லியிருக்கேன் இல்லையா? நீண்ட ஒரு நோய்வாய்ப்பட்டவர்கள், நீண்ட தடங்கள் உள்ளவர்கள், ஏதாவது ஒரு பிரச்சனையிலே வீடு பார்த்திங்கன்னா குவார்லிசமாக இருந்துக்கிட்டே இருக்குது, இல்லை எது செஞ்சாலும் தடங்களாக இருக்குது, எது செஞ்சாலும் உபாதைகள் கூட்டி இருக்குது, இந்த வியாதி தீரவே இல்லை, எல்லாத்துக்கும் இந்த ஒரு டம்ளர் தண்ணி தீர்த்தம் மகா தீர்த்தமாக இருக்கும். வீட்டில் போயிட்டு இந்த தண்ணியை நம்ம அந்த வாகனங்கள் உள்ளே தெளிக்கலாம். ஏன்னா துஷ்ட சக்திகள் இருந்திருக்கலாம், இல்லை எதையாவது ஒன்று நம்ம பயணங்கள் தடை பண்ணலாம். அதேமாதிரி ஆஃபீஸ், கல்லாப்பேட்டி, நீங்கள் எங்கெங்கெல்லாம் புனிதமாக வேண்டும், இந்த இடம் எனக்கு புனிதமாகணும், இந்த இடம் எனக்கு பாசிட்டிவ் ஆகணும்னு நினச்சிருந்தீங்கன்னா இந்த தண்ணி மிகவும் தீர்த்தமாகும். அதான் ஆடி வெள்ளியில் வேப்பிலை தீர்த்தம் மிகவும் அற்புதமான ஒன்று, சக்தி ரூபமாக ஒன்று. அவசியம் ஒரு டம்ளர் எல்லாம் குடிச்சிருங்க. நீங்கள் அந்த போடுறதுனால அதிக கசப்பு இருக்காது. போட்டு அரைச்சி வேப்பிலையாக குடித்தா மட்டும்தான் கசப்பு இருக்கும். இந்த தீர்த்தம் உங்களுடைய எல்லா வகையான பீடை, உள்ளே இருக்கக்கூடிய சக்கரங்கள், உள்ளே இருக்கக்கூடிய வேதி வேது எதெல்லாம் அடைச்சிக்கிட்டு இருக்கோ எல்லாத்தையும் தேவையில்லாத எல்லாத்தையும் உடச்சி விட்டுடும். அதனால தான் அந்த தீர்த்தத்தை குடிக்கணும், தெளிக்கணும். அதே தெளிக்கும் போது அந்த வேப்பிலையோடய தெளிச்சிங்கன்னா இன்னும் மகா சக்தி. அதனால தான் இது வந்து அற்புதத்தை தரும் சக்தி. வந்து அவங்களுடைய சக்தி அப்படி கை வச்சுட்டு அப்படியே எனர்ஜியை கொடுத்துருவாங்க. இந்தா இந்த வரத்தை தரேன், இந்த சக்தியை தரேன் அப்படின்னு சொல்லிட்டு. அதனால தான் ஆடி வெள்ளியில் சிறப்பில் மகா தீர்த்தமாக இந்த வேப்பிலை தீர்த்தம் அமைகிறது. சரி, இது ஒரு தீர்த்தம். அதே மாதிரி நீங்கள் வீட்டில் ஆடி வெள்ளியில் சாமியை கும்பிடும் பொழுது, அம்மனை கும்பிடும் பொழுது எலும்பிச்சம் மாலை அணிவித்தால் மிகவும் சிறப்பு. வேலாக இருக்கட்டும், சூலமாக இருக்கட்டும், நீங்கள் வந்து மாலை அணிவிச்சிங்க அப்படின்னு கேட்டிங்கனாக்கா போதும். இது எத்தனை ஐம்பத்தி நாலு மா எலுமிச்சை மாலை அணிச்சிங்கனாக்கா சூப்பர். எலுமிச்சை மாலை கட்டும் பொழுது அதை வந்து பன்னீராலையும் உப்புக்கல்லாலையும் ஃபஸ்ட்டு அந்த லெமனை கழுவிடணும். அப்புறம் கோர்த்து நீங்கள் அப்புறம் போடணும். அதுதான் விசேஷமாக இருக்கும். ஆக எலுமிச்சை மாலை சில பேர் சில பேருக்கு போடுறாங்க, சில பேர் போட மாட்டேங்கிறாங்க. அதேமாரி பூ புஷ் புஷ்ப மாலையும் போடலாம். ஆக அம்மனுக்கு அன்று ஆடி வெள்ளி என்று எலுமிச்சங்கனி மாலை அணிவித்து அதுக்கப்புறம் நீங்கள் வந்து உங்களுடைய சங்கல்பத்தை நிறைவேற்றி கொண்டால் அற்புதமாக இருக்கும். அதேமாரி இந்த தீர்த்தம் மகா அற்புதம். அதனால் இது ரெண்டையும் மிஸ் பண்ணிட வேண்டாம். ஆடி வெள்ளியில் எல்லா நல்ல விஷயத்தையும் மற்றவங்க ஷேர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.